Hi friends, the channel of Data Granary. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கான்செப்ட் இ பெட்டகம். இது தமிழ்நாடு அரசால் பேப்பர்லெஸ் கான்செப்டில் கொண்டு வந்தது. பயன்படுத்த நினைக்கிறவங்க தாராளமாக பயன்படுத்தலாம். இதில் tenth, twelfth college certificates and community nativity income certificate இது போல் பல சர்டிஃபிகேட் இதிலிருந்து டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இது கவர்மெண்ட்லேருந்து ஏற்கனவே நீங்கள் அப்ளை பண்ணி சர்டிஃபிகேட் வாங்கியிருந்தால் இதில் சேவ் ஆகியிருக்கும். நீங்கள் எப்போனாலும் எடுத்துக்கலாம். இப்போ இ பெட்டகமில் எப்படி சர்டிஃபிகேட் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்றத பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ அதுக்கு ஃபஸ்ட்டு கூகுள் குரோமை செலக்ட் பண்ணிக்கிறலாம். கூகுள் குரோமில் இ பெட்டகம் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிறலாம். இதில் இ பெட்டகம் அப்படின்ற காலமை கிளிக் பண்ணிக்கிறலாம். வெப்சைட் ஓப்பன் ஆயிருச்சு. இந்த போர்ட்டலில் ஃபஸ்ட்டு நம்மளோட ஆதார் நம்பர் கேட்கும். ஆதார் நம்பர் கொடுத்துக்கலாம். அடுத்தது கீழே கேப்சா கேட்கும். கேப்சா கிளிக் பண்ணிக்கிறலாம். கீழே இது ரெண்டையும் செலக்ட் பண்ணிக்கிறலாம். சப்மிட் பண்ணிடலாம். நமக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லியாக ஓடிபி நம்மளோட ஃபோ ஃபோன் நம்பருக்கு வந்துருச்சு. அந்த ஓடிபியை கரெக்டாக செலக்ட் பண்ணுங்கள். சப்மிட் பண்ணிடுங்க. நம்ம கொடுத்த ஓடிபி சக்ஸஸ்ஃபுல்லாக ஆயிடுச்சு. ஓகே கொடுத்துருங்க. இப்போ நம்மளோட போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இதில் வந்து எஜுகேஷனல் சர்டிஃபிகேட் அண்ட் அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்ஸ் இதெல்லாமே இதில் கொடுத்துட்டாங்க. இதில் வந்து நம்ம வந்து எக்ஸாம்பிள் வந்துட்டு நம்மளுக்கு வந்துட்டு என்னோடய நேமில் வந்துட்டு என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ்லாம் இதில் வந்து அப்லோட் பண்ணியிருக்காங்க அப்படின்றத நம்ம ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு உள்ளே போகலாம். லெஃப்ட் சைடில் மூணு டாட் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து my documents அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். டோட்டல் நம்பர் ஆஃப் சர்டிஃபிகேட்ஸ் ஜீரோன்னு இருக்குது. என்னோடய நேமுக்கு வந்து எந்த சர்டிஃபிகேட்ஸ் இன்னும் இந்த போர்ட்டலில் அப்லோட் பண்ணவே இல்லை. ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு அப்புறம் உள்ள சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து இந்த போர்ட்டலில் அப்லோட் பண்ணியாச்சு. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு முன்னாடி உள்ள சர்டிஃபிகேட் எதுவுமே இந்த போர்ட்டலில் அப்லோட் பண்ணலை. அதுக்கான வேலை நடந்துக்கிட்டு இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு வந்து போர்ட்டல் அப்லோட் பண்ணிடுவாங்க. இப்போ உங்களுக்கு எக்ஸாம்பிள் வந்து செஞ்சு காமிக்கிறேன்.
இப்போ நமக்கு வந்து ஸ்கூல் எஜுகேஷன் சர்டிஃபிகேட் வேணும்னா அதை கிளிக் பண்ணுங்கள். டுவெல்த்து சர்டிஃபிகேட் வேணும்னா அதை கிளிக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் நம்மளோட ரோல் நம்பர் போட்டுக்கோங்க. என்டர் இயர் ஆஃப் பாசிங், எந்த வருஷம் நீங்கள் பாஸ் ஆனீங்கன்னு போட்டுக்கோங்க. நீங்கள் ரெகுலரில் படிச்சிருந்தீங்கன்னா ரெகுலர்னு போட்டுக்கோங்க. டேட் ஆஃப் பர்த் கிளிக் பண்ணிக்கோங்க. மந்த் ஆஃப் பாசிங், எந்த மந்த் வந்து உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுத்து உங்களுக்கு வந்து தேர்வுன்னு அறிவித்தாங்களோ அந்த இதை செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே வந்து ஒரு கிளிக் பண்ண சொல்லி ஒரு காலம் இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. உங்களுக்கு வந்து டுவெல்த்து சர்டிஃபிகேட் வந்துட்டு உங்கள் கைக்கு வந்துடும். இதுதான் வந்து சர்டிஃபிகேட்ஸ் டவுன்லோட் பண்ணுற மெத்தடு. அது மட்டும் இல்லாமல் கீழே எல்லா சர்டிஃபிகேட்ஸ் இருக்குது. அந்த என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் தேவையோ அதுமாரி ஆதார் கார்டு அண்டு கேப்சா கொடுத்து நம்ம சப்மிட் பண்ணால் நமக்கு வந்து சர்டிஃபிகேட் டவுன்லோட் ஆயிரும். இதில் வந்து ஸ்பெஷலாக ஒரு ஆப்ஷன் இருக்குது. யூனியன் கவர்மெண்ட் வந்து டிஜிலாக்கர்னு ஒரு மெத்தடை வந்து இ பெட்டகம் மாதிரி அவங்க ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க. அது கீழே வந்து சிங் now with DigiLocker அப்படின்னு இருக்கும். அதை நம்ம இதோட கூட இணைச்சிக்கணும் அப்படின்னா டிஜிலாக்கர் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு ஆதார் நம்பர் கேட்கும். ஆதார் நம்பர் கொடுங்க. ஆதார் நம்பர் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை வந்து இதில் செலக்ட் பண்ணுங்கள். சப்மிட் கொடுங்க. நான் ஆல்ரெடி வந்து டிஜிலாக்கர் யூசர், அதனால் வந்துட்டு நான் ஒரு பின் போட்டு வச்சுருக்கேன். அந்த பின்னை வந்து கொடுக்குறேன். சப்மிட் கொடுத்தாச்சு. சப்மிட் கொடுத்தோடனே நம்மளோட டிஜிலாக்கரும் இ பெட்டகமும் இப்போ வந்து இதில் வந்து கனெக்ட் ஆயிடுச்சு. அதனால் எந்த சர்டிஃபிகேட் எதில் வந்தாலும் நம்ம டவுன்லோட் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கிறலாம். அவ்வளோதாங்க. நம்ம சர்டிஃபிகேட் வந்து தொலைஞ்சு போயிட்டாலோ இல்லை வந்து பேப்பர் கிழிஞ்சிட்டாலோ இல்லை ஏதாச்சும் வேறு ஏதாச்சும் ஒரு தவறான முறையில் நடந்துட்டாலோ நம்ம இதில் வந்து டவுன்லோட் பண்ணிக்கிறலாம். இது எல்லா இடத்துலையும் செல்லுபடியானது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ ரெகுலராக உங்களுக்கு வரும். Thank you.